காற்று கொட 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 வீடியோ காற்று கொட கொட கொட.
ம்
காற்று வேகம் இல்லையே, சும்மா அளவு. இந்தியாவில் சத்தம் கேட்குதா?
Kanatha kanalam சேனலை பார்த்து கொண்டு இருக்கும் அன்பர்களுக்கு வணக்கம். ஐயா, சாமி ஏதோ என்னென்னமோ வச்சுருக்காரு, என்னன்னு தெரியல.
ம்
இது என்ன ஏதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்குவோம். நீங்களும் தெரிஞ்சுக்கங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.
ம் ம் ம்
வாங்க சாமி, இது என்னமோ முன்னாடி என்னென்னமோ வச்சுருக்கீங்க, நேயர்களுக்குன்னு சொல்லுங்கள், மக்களுக்கு எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ம் தெரிஞ்சுக்கணும், சொல்லிடுவோமா?
ஐயா சொல்லுங்க.
இது பூராமே சித்தர்களுடைய அந்த காலத்துலேருந்து இந்த காலத்து வரைக்கும் சித்தர்கள் அருமையான முறையில் நவபாசன முறையில் ரசமணிகள் செஞ்சுருக்காங்க. ஒன்பது நவக்கோள்களை கண்ட்ரோல் பண்ணி அவங்களுக்கு தேவையானதை செய்திருக்காங்க.
ம் சரி
அதாவது பிளானட்டு கதிர்வீச்சு இன்றைக்கி சொல்கிறோம் இங்கிலீஷில், தமிழில் வந்து அன்றைக்கி விதின்னு சொல்கிறோம்.
சரி. ம் ஆ
அப்பேற்பட்ட விதின்னு சொல்லுகிற ஒன்பது நவக்கோள்கள்னால் வரக்கூடிய துன்பங்கள், துயரங்கள், பிரச்சனைகள், வம்பு வழக்கு, பஞ்சாயத்து, இன்னும் போக செல்ல வேண்டிய நன்மைகள்லாம் கிடைக்காம என்னென்னமோ பிரச்சனை நம்ம அலையிறோம். அதெல்லாம் தீர்ப்பதற்கும் மணி மந்திர ஔஷதம் அப்படின்னு சொல்லி கால நேர டைம் ஜோசியம்னு சொல்லக்கூடிய விதி அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது இப்போ சொல்லுவோம் ஜாதகத்தில் உனக்கு டைம் செல்லப்பா, அது செல்ல இது செல்லிங்களாம்.
ம்
அந்த ஜாதகத்தில் சரி பண்ணுறதுக்கும் சித்தர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க.
ம் சரி.
அப்புறம் பார்த்திங்கன்னா மந்திரங்கிறத இறைவனை பிரார்த்தனை பண்ணி நம்ம இறைவனை அடையறதுக்கு உண்டான வழிகளையும் இதில் கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து திடீர்னு நெஞ்சு நெஞ்சவலி வந்துச்சு, ஹார்ட் அட்டாக் வந்துச்சுங்க, திடீர்னு இல்லை இருமல் ஆஸ்துமா டிபி வந்துச்சுங்கிறான், அப்புறம் வாதம் வந்துச்சுங்கிறான்.
ஆ சரி.
இப்போ என்னென்னமா நோய் வருது, நாலாயிரத்தி நானூற்றி
ஆமாம்.
நூற்றி நாற்பத்தெட்டு நோய் வருது.
நாற்பத்தெட்டு நோய் வருது, அப்படி தானே?
ஆமாம் சார்,
அந்த நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு நோயிலேருந்து விடுதலை கிடைப்பதற்காக இத்தனை விஷயங்களை சித்தர் பெருமக்கள் மூலிகை மேற்கொண்டு நூற்றி இருபது உபசருக்கு மேற்கொண்டு அறுபத்தி நாலு பாசானம் சொல்லக்கூடிய முப்பத்தி ரெண்டு வைப்பு சருக்கு முப்பத்தி ரெண்டு வெட்டி எடுக்கக்கூடிய அறுபத்தாறு பாசானம், ஒன்பது மெட்டலு, ஒம்பது நவரத்னம், இன்னும் இது இல்லாமல் ஆயிரத்தெட்டு வகையான மூலிகை, கோடிக்கணக்கான மூலிகைகள் ஆயிரத்தெட்டு வகையான முக்கியமான மூலிகை, இந்த மாதிரியெல்லாம் ஒன்றா சத்து அதில் சத்து பிரிச்சு எடுத்து இதெல்லாம் ரசமணி அப்படின்னு சொல்கிறதை கட்டி வேலை பார்த்துருக்காங்க.
சரி. ம் சரி.
அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நோய்கள் தீர்க்க முடியாத நோய்களுக்கும் மருந்துகள் சித்தர் பெருமக்கள் சொல்லியிருக்காங்க. அப்பேற்பட்டதை நம்ம இன்றைக்கி சொல்ல போகிறோம்.
சரி.
அதுக்கு முன்னாடி இறைவனை வேண்டிக்கலாம்.
கண்டிப்பாக சாமி,
நினைக்கலாம் சார்.
ம் ஓகே.
இறைவன் வேண்டாம் எதுவும் இல்லை.
ஓம் ஸ்ரீ கைலாச கம்பளி சட்டமில்லாத திருமூல கரச பாலசியா எல்லாம் வல்ல இறைவன் எல்லோருக்கும் நலவீட்டும் நோயற்ற வாழும் குறைவற்ற செலுத்திக் கொடுக்கட்டும். இந்த காணாத காணலாம் சேனலை பார்த்து கொண்டிருக்கின்ற என் உயிரினும் மேலான ரத்த சொந்தங்கள், சித்த சொந்தங்கள், மாதா பிதா குரு தெய்வங்கள், சகோதர சகோதரிகள், நேயர்கள், அகில உலகில் இருக்கிற அனைவரையும் எங்கள் குடும்பத்தில் ஒருவாக இணைத்து இந்த பதிவு போடுகிறோம். அனைவரும் இதை தெரிஞ்சுக்கிறவங்க, தெரிஞ்சது மட்டும் இல்லை, நீங்களும் பயன் அடைய வேண்டும். இந்த பயனை அடுத்தவர்களுக்கு சொல்லி அவங்களும் பயன் அடைய வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இந்த விஷயத்தை உங்களுக்கு திறந்து காட்டுறோம். மறைப்பெல்லாம் இங்கே இல்லை, எல்லாத்தையும் திறந்த வழி மைதானம் தான் இது. ஏன்னா சித்தர்கள் சொன்ன பிரகாரம் அனைத்தையும் உங்களுக்கு ஜெகஜோதியாக காட்டுறோம். இதில் இருக்க ரகசியம் பூரா திறந்து காட்டுறோம், மறைப்புகள் இல்லாமல். அப்பேற்பட்ட அந்த எல்லாம் வல்ல இறைவனும் பதினெட்டு சித்தர் பெருமக்களும் எனக்கு சொல்லிக் கொடுத்த உலட்சம் குருமாடி ஆசியம் உங்கள் அனைவருக்கும் பரிபூர்ணமாக கிடைத்து அந்த வேதநாயகம் பிள்ளை விநாயகப் பெருமாடி ஆசியம் விடையெல்லாம் எடுத்து வச்சு முருகப்பெருமான ஆசி நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வத்தை கொடுத்து சிவசங்கர சிவசக்தி ஆசியும் வராகி அம்மா தாயோட ஆசியும் இந்த வாழை சொறிபட தாயோட ஆசியும் இன்னும் அகில உலகங்களுக்கு அனைத்து குலதெய்வங்களை ஆசியும் சின்ன கருப்பு பெரிய கருப்பு பாண்டிமணி அனைத்து தெய்வங்களும் கூட இருந்து சகல சௌபாகியத்தை கொடுத்து அனைவருக்கும் சகல இமிசையிலிருந்து நீக்கி சகல துன்பங்களிலிருந்து நீக்கி சகல ஐஸ்வர்யத்தை அஷ்டலட்சுமி மகாலட்சுமி யோகத்தை கொடுக்க வேண்டும் என்று அந்த இறைவனை அந்த அகில உலகமெல்லாம் படைத்து காத்து ரசிக்கின்ற அந்த சிவபுராண சிவபுராணன் என்று சொல்லக்கூடிய சிவசக்தி சிவசங்கரையும் வேண்டி இந்த அரிய பெரிய ரகசியங்களை உங்களுக்கு காட்டுகிறோம். அவருடைய ஆட்சியினால் அனைவருக்கும் தங்கள் அனைவரையும் படுத்துக்கிற சகலங்களா பில்லி சூனியாவல் கண்பதிஷ்டி ஓமடி பிங்கிரங்கள் பேடிகள் சாபங்கள் தோஷங்கள் எதிர்க்கிறதுகள் சகலம் அசோகரையாலை தடிக்க சோழ சுபகாரியத்தோட தாங்கள் எங்கு சென்றாலும் சீரும் சிறப்போடு பேரும்போலோட சென்றவடம் சீரும் சிறப்பும் பேரும்போலும் வெட்டி வாகை சூட இறைவன் அருள்பற்றி என்று உங்கள் அனைவரும் எங்கள் குடும்பத்தில் ஒரு நேற்று பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாயிரம் வாழ்க வாழ்க நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செலுத்தி இறைவன் அருள்பற்றி என்று வாழ்த்தி வழங்கி இதை பதிவுப்படுகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்பது நவக்கோள்கள் இருக்குது.
ம். ஆமாம்.
ஒன்பது நவக்கோள்கள் ஒவ்வொன்றும் கொண்டே திருப்பி நிற்கும்.
ஆ
ஒன்றுக்கு ஒன்று சண்டை.
ஆ.
சண்டை
அதே மாதிரி தான் இங்கே கொண்டை ஊர்லேயும் சண்டை சச்சரவு பிரச்சனை சிக்கல் வம்பு வழக்கு பஞ்சாயத்து நோய் நொடி இப்படி எத்தனையும் வந்துக்கிருக்கு.
சரி.
அப்போ அதுலேருந்து நம்ம வெளிவரதுக்காக அப்பேற்பட்ட ரகசியத்தை சித்தர் பெருமக்கள் அன்றிலிருந்து இன்று வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அதனால் அந்த அப்பேற்பட்ட ரகசியத்தை நம்ம முதல்ல இருந்து ஆரம்பிப்போம். ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லை, முதல்ல இருந்து ஒன்றுலேருந்து ஒம்பது கோள்கள் இருக்குது.
ஆமாம்.
அதனால் ஒவ்வொரு கோள்களையும் என்ன பாசானம், அதுக்குண்டான மூலிகை என்ன, அதுக்குண்டான மருந்துகள் என்ன, அதுக்குண்டான நோய்கள் என்ன, அதுக்குண்டான நிறங்கள் என்ன, அதுக்குண்டான பிரச்சனைகள் என்ன, அதுலேருந்து நம்ம எப்படி தப்பிக்கிறது அப்படிங்கிற அனைத்தும் அக்கு வேற ஆணி வேற பிரித்து நம்மளால் நமக்கு தெரிஞ்ச அனைத்தையும் மக்களுக்கு தெரியப்படுத்துவோம்.
சொல்லுவோம்.
அனைவரும் தெரிஞ்சு நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செலுத்தி அடைய என்பது எங்களுடைய பாக்கியம்.
தெரிஞ்சு
அதே மாதிரி யாம் பெற்ற இன்பம் உலகம் பூரா நல்லா இருக்குன்னு சொல்லி வள்ளலார் சொன்ன பிரகாரம் அதே மாதிரி எல்லாரும் நம்ம கற்றதை நம்ம கற்றதை ஒரு லட்சம் குருமார்கள் சொல்லி கொடுத்த வித்தைகளை அனைவருக்கும் இதை கற்றுக் கொடுப்போம். எல்லாரும் நல்லா இருக்கட்டும். இதுக்கு மேலே ஏதாவது பெருசாக இருந்தாலும் எங்ககிட்ட கொண்டு வந்து காமிங்க, சொல்லுங்கள், நாங்கள் ஏற்றுக்கிறோம். உங்களை குருவாக நினைத்து ஏற்றுக்கொண்டு அதையும் வாங்கி மக்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம் என்று கூறி கொண்டு கொள்கிறாங்க. ஏன்னா கற்றது கையை மண்ணளவு, கல்லாத உலகளவு. அதனால் இதுக்கு மேலே பெரிய பெரிய வித்தைகளாக இருக்கும், பெரிய ஜாம்பவெல்லாம் நிறையா இருக்காங்க. அதனால் அனைத்து குருமார்களையும் அதை தான் நான் ஏற்கனவே சொல்கிறேன், மாதா பிதா குரு தெய்வம் அனைவரும் திருப்பாந்துட்டு வணங்குறேன் என்று சொல்லி கொடுக்கும்.
குரு தெய்வம்
அதனால் நேர்களே, இதில் ஏதாவது குற்றங்கள் குறைகள் இருந்தாலும் அரியணை பொறுத்து காத்து ரட்சித்து அந்த இறைவன் அருள் புரியட்டும், இந்த குருமார்கள் அருள் புரியட்டும். இதை பார்த்து கொண்டிருக்க கேட்டுக்கொண்டிருக்க அனைவருக்கும் இறைவன் திருவருள் புரிஞ்சு நல்லது நடக்கட்டும்.
சொற்குற்றம் பொற்குற்றம் எக்குற்றம் இருந்தாலும் அக்குற்றத்தை இறைவன் அல்புரி என்று எல்லாருக்கும் நல்லது புரியட்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த பதிவை நாங்கள் உங்களுக்கு சமர்ப்பணம் பண்ணுகிறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்குது. ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்குது. நாம் ஒவ்வொரு கிரகத்துக்கும் என்னென்ன நோய் நொடிகள் வரும், மணி மந்திர அவசரம் அப்படிங்கிற தலைப்பில் கரெக்டாக நம்ம சொல்லுவோம். அது பிரகாரம் நோய் நொடிகள் நம்ம காப்பாற்றுறதுக்கு வழியும் சொல்லுவோம். அது பிரகாரம் அவங்க அதுலேருந்து பிரச்சனையை த நோய் நொடிகள் மட்டும் இல்லை, பிரச்சனை சிக்கல் வம்பு வழக்குக்கு உண்டான வழிகளும் அதில் இருக்குது. அந்த பிரகாரம் சொல்லி அவங்களுக்கு ஒரு நல்வழிப்படுத்துவோம், எல்லாரும் நல்லா இருக்கட்டும் என்று கூறிக்கொண்டு இந்த ஒன்பது நவக்கோள்கள், அதாவது பதினெட்டு சித்தர்கள் சொன்ன பிரகாரம் ஒன்பது நவக்கோள்கள் என்னென்ன செய்யும், என்னென்ன நோய்களை கொடுக்கிறது, என்னென்ன பிரச்சனை செய்கிறது, அதிலிருந்து நம்ம எப்படி தப்பிப்பது, நோய் நோயிலிருந்து எப்படி விடுதலை அடைவது அப்படிங்கிறத அக்குவேற அணிவேற சித்தர்கள் சொன்ன பிரகாரம் நம்ம இதை சொல்லுவோம் என்று கூறிக்கொண்டு பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாயிரம் ஆண்டு வாழ்க வாழ்க வாழ்த்தி வணங்கி இதை இதை ஆரம்பிச்சிருக்கோம்.
சொல்லுங்கள் சாமி.
இன்னும் ஒவ்வொரு கிரகமாக நம்ம சொல்லுவோம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறோம். அடுத்த பதிவு நோக்கி.
சரி சார்.